நாம் குடிக்கும் நீரின் அளவிற்கும் சிறுநீரகத்தின் ஆரோக்கியத்திற்கும் உள்ள நேரடி தொடர்பு. இந்த ரகசியம் தெரிந்தால், சிறுநீரகம் என்பது நம்முடைய உடலில் இருக்கும் மிகவும் முக்கியமானதொரு உறுப்பாகும். இது நம்முடைய உடலின் கழிவு நீக்க தொழிற்சாலை என்று சொல்லலாம். இரத்தத்தை சுத்திகரித்து நச்சுக்களை நீக்கி உடலில் நீர் மற்றும் உப்பு சமநிலையை பராமரிக்கும் பணியை சிறுநீரகங்கள் செவ்வனே செய்கின்றன. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை முறை மாற்றங்கள் போன்றவற்றால் சிறுநீரக கோளாறுகள் ஏற்படுவது அதிகரித்து வருகிறது. இந்த விலை மதிப்பற்ற உறுப்புகளை பாதுகாக்க நாம் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் எது தெரியுமா? அதுதான் நாம் தினசரி அருந்தும் நீரின் அளவு. சிறுநீரகத்தின் ஆரோக்கியத்திற்கும் நாம் குடிக்கும் தண்ணீருக்கும் மிக நெருங்கிய தொடர்புண்டு. போதுமான அளவு நீர் அருந்தாத போது சிறுநீரகம் அதன் சுத்திகரிப்பு பணியை செய்வதற்கு சிரமப்படுகிறது. உடலில் நீர் வறட்சி ஏற்படும் போது சிறுநீரகம் இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை அடர்த்தியான வடிவத்தில் பிரித்தெடுக்க வேண்டியுள்ளது. இது நீண்ட காலப்போக்கில் சிறுநீரக கற்கள் உருவாகவும் அதன் செயல்பாடுகள் பாதிக்கப்படவும் வழிவகுக்கிறது. போதுமான அளவு நீர் அருந்தும் போது சிறுநீரகம் எளிதாக நச்சுக்களை வெளியேற்றுவதோடு சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகும் வாய்ப்புகளையும் குறைக்கிறது. ஒரு நாளைக்கு எவ்வளவு நீர் அருந்த வேண்டும் என்பது தனிநபரின் எடை, உடல் உழைப்பு மற்றும் பருவநிலைக்கேற்ப மாறுபடும் என்றாலும் சராசரியாக ஒரு வயது வந்த நபர் 2 முதல் 3 லிட்டர் தண்ணீர் அருந்த வேண்டியது அவசியம். சிறுநீரக கோளாறுகளை தடுப்பதற்கு நாம் பின்பற்ற வேண்டிய மிக முக்கியமான 3 வழிகள் உள்ளன. முதலாவதாக உணவு கட்டுப்பாடு. உப்பிலுள்ள அதிகப்படியான அளவு இரத்த அழுத்தத்தை அதிகரிக்க செய்து சிறுநீரகத்தை அதிகமாக வேலை செய்ய வைக்கிறது. எனவே பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சிப்ஸ், ஊறுகாய் போன்ற அதிக உப்பு உள்ள உணவுகளை தவிர்ப்பது சிறுநீரகத்திற்கு நல்லது. மேலும் பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாது உப்புக்களின் அளவையும் கட்டுக்குள் வைக்க வேண்டும். அடுத்தது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துதல். சிறுநீரக கோளாறுகளுக்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது கட்டுப்படுத்தப்படாத உயர் இரத்த அழுத்தமாகும். உயர் இரத்த அழுத்தம் சிறுநீரகத்தில் உள்ள மெல்லிய இரத்த குழாய்களை பாதித்து அதன் வடிகட்டும் திறனை குறைக்கிறது. எனவே இரத்த அழுத்தத்தை மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்துகள் மூலமாகவும் உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாகவும் எப்போதும் ஒரு நிலையான அளவில் வைத்திருப்பது அவசியம். பிறகு சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைத்திருத்தல். நீரிழிவு நோய் எனப்படும் சர்க்கரை நோய் சிறுநீரக கோளாறுகளுக்கு வழிவகுக்கும் முதன்மை காரணமாகும். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாக இருக்கும்போது சிறுநீரகத்தில் உள்ள வடிகட்டிகள் அதிக சர்க்கரையை சுத்திகரிப்பதற்காக அதிக வேலை செய்ய வேண்டியுள்ளது. இதனால் அவை சேதமடைகின்றன. எனவே சர்க்கரை நோயாளிகள் தினசரி தங்கள் இரத்த சர்க்கரை அளவை சரியாக கண்காணித்து மருந்துகளையும் உணவு பழக்க வழக்கங்களையும் முறையாக பின்பற்றுவது சிறுநீரகத்தை பாதுகாக்க இன்றியமையாதது.